இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. நம் வாழ்க்கையில நன்றி யாருக்கு சொல்றோம்? நல்லது செய்யறவங்களுக்கு, நமக்கு எப்போதுமே கை கொடுத்து உதவுறவங்களுக்கு, நம்முடைய முயற்சிகளுக்கு துணை நிற்பவர்களுக்கு. ஆனா நமக்கு எதிரானவர்களுக்கும் நமக்கு வழியை தந்தவர்களுக்கும் கூட பல நேரங்களில் இங்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும். விட்டு சென்றவர்களுக்கு ஏன் நன்றி சொல்லணும்? உடனிருந்து தலையை தடவி அவர்கள் அன்பால் கற்றுத்தந்த ஒரு வாழ்வினை விட அவர்களால் கிடைத்த சில அவமானங்கள் நமக்கு வாழ்க்கையை கற்றுத்தருகிறது. அவர்களால் உடைந்த சில நம்பிக்கைகள் நமக்கு வாழ்க்கையை கற்றுத்தருகின்றன. அவர்களால் சிந்திய சில கண்ணீர் துளிகள் நமக்கு வாழ்க்கையை கற்றுத்தருகின்றன. விட்டு சென்றவர்களுக்கும் விலகி நடந்தவர்களுக்கும் எப்போதும் நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். உங்களால் தான் என் முட்டாள்தனங்களை நான் அறிந்து கொண்டேன். உங்களால் தான் என் பலகீனங்களை நான் களைய துணிந்தேன். உங்களால் தான் என் குற்ற உணர்விலிருந்து நான் மீண்டும் வந்தேன். எனவே உங்களுக்கு எப்போதும் நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற ரீதியில் நாம் விட்டு சென்றவர்களுக்கும் விலகி நடந்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்கள்தான் நம் அறியாமை என்ற இருளை நீக்கி அறிவு என்கின்ற தீபத்தை ஏற்றுகின்ற மகத்தான மனிதர்களாக நிற்கிறார்கள். நண்பர்கள் மட்டுமல்ல, சில தந்திரர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் கூட பல நேரங்களில் நமக்கு வாழ்க்கையை கற்றுத்தரும் ஆசானாக இருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.